பிறந்தவர் மதுரையில் மதுரையில் பிறந்து வடக்கு மாசிவதியில் வளர்ந்தவர். ரொம்ப அறிவாளி, அழகானவர், யாருக்கும் இறக்கப்படுவார். எந்த பேச்சு பேசினாலும் கரெக்டாக பேசுகிறவர். தாய் குலமும் யார் வந்தாலும் சாப்பிடாம அனுப்ப மாட்டார். நல்ல மனிதன். இப்படி சீக்கிரம் இறந்து போயிட்டு எனக்கு நினைக்க நினைக்க வவுத்தெரிச்சலா. நான் அவரை பார்க்க முடியல. எங்க தெருவு வடக்கு மாசுவதி.
சின்ன வயசுல பாத்திருக்கீங்களா கேப்டனை?
சின்ன வயசுல பாத்துருக்கீங்களா?
ஆ, சின்ன வயசுல பார்த்துருக்கேன். அவர் கூட பையன் அவர் கூட பேசியிருக்கேன், செஞ்சிருக்கேன்.
அவங்க அப்பா.
ஹாப்பி பர்த்டே அண்ணியாருக்கு. நாங்கள் கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம். இன்னைக்கு தான் நாங்கள் உறுப்பினராக சேரணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கோம் சாருக்கு. இன்னைக்கு அவங்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு வந்து சேரணும்னு சொல்லிட்டு வந்து சேர்ந்துருக்கோம்.
திருமதி கேப்டன் துணையாளர்களை மட்டுமல்ல, திரா தேமுதிகவுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இன்னைக்கு விளங்கி கொண்டிருக்கும் அந்நியார் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நம்மையெல்லாம் மனிதராக இன்றைக்கு திரையுலகத்தில் மட்டுமல்ல அரசியலிலே இன்னைக்கு இரண்டு மகத்தான பெரிய கட்சிகள் இருக்கும்போதும் திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஒரு சிங்கம் போல வந்து நின்று நான் இருக்கேன்டா தமிழ் என்று சொல்லடா தலை நின்று நில்லடான்னு சொல்லி இரண்டு பேரையும் இன்னைக்கு அதே தலைவர் மகத்தான தலைவரை நம்ம விட்டு போனாலும் தமிழகம் மட்டும் இல்லை ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே ஒரு மகத்தான தலைவரை யாரும் பார்க்க முடியாது. இன்னைக்கு வந்து ஆஹ் இன்னைக்கு நம்பர் ஒன் சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய தளபதி விஜய் அவர்கள் இன்னைக்கு அவர் நம்பர் ஒன். அதே தளபதி விஜய் அவர்கள் இந்த கேப்டன் இல்லைன்னா இன்னைக்கு அந்த தளபதி இன்னைக்கு இருக்க கிடையாது. நான் தளபதியோட வெறியன். இன்னைக்கு அடுத்தோடைய முதலமைச்சராக வேட்பாளர் அறிவு நிறைய வந்திருக்காங்க. ஆனால் இருந்தாலும் நிறைய பேருக்கு தமிழ் சினி தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் இல்லை, இந்தியா சினிமா பொறுத்த வரைக்கும் சோறு போட்ட ஒரே ஒரு கடவுள் யாருன்னா அவர் தான். இன்னைக்கு கூட எந்த சினிமா கட்சியாக இருக்கும், சினிமாவாக இருக்கட்டும், அரசியல் மட்டமாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இதை வந்து இன்னைக்கு பாருங்க ஒரு செத்துட்டாங்கன்னா ஒரு நாள் மாலை போட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு பாருங்க எழுபத்தி அஞ்சு நாள் மேலே முடிஞ்சு இன்னும் இது நூறோட தொடங்கும். அந்நியாரும் சேருவாங்க. நம்முடைய அன்பு த அடுத்து அடுத்து கேப்டன் சின்ன கேப்டன் பிரபாகரன் அவர்கட்டும், சண்முக பாண்டி இப்போ ஒரு படம் வருது, அவருடைய படம் கேப்டன் உண்மையான ரெண்டு படம் தான் வந்து தளபதி வந்து நடிக்க நடிக்க போறேன்னு சொல்லிருக்காரு. ஏதோ ஒரு வாய்ப்பு, என்னுடைய தளபதி ரசிகனா சொல்றேன், கேப்டனோட உயிரா சொல்றேன், ஒரு வாய்ப்பு கேப்டன் நிறைய வாய்ப்பு எல்லாரும் கொடுத்துருக்காரு. தளபதி இதை பார்த்துட்டு ஒரே ஒரு வாய்ப்பு லாஸ்ட் படத்துக்கு தளபதி இது இப்போ பிரபாகரன் அவர்களுக்கு இப்போ அரசியல் அவர் நிறைய வந்துட்டார். இப்போ யாரும் பயப்படாது, அவர் அரசியல் நான் சம்பாதிக்கணும்னு வரல யாருமே. பொதுமக்களுக்கு வந்து நான் செய்யணும், இயன்ற செய்யும் இல்லாததுக்கு அப்படிதான் கேப்டன் சொல்லி கொடுத்தாரு. சொல்லி கொடுத்த பாடங்கள் அந்த மாதிரி. நான் இன்னும் கூட இறங்கி நான் வேலை செய்யண்டான்னு சொல்றாரு தவிர கேப்டன் சார், எனக்கு நான் ஒரு கோடிக்கான திருடணும், நான் அதெல்லாம் போய் இது வரைக்கும் இல்லை, வாழ்க்கை வரலாறு கிடையாது. நான் விடுதலை சிறுத்தையில் இருக்கேன், எனக்கு தெரியும். கேப்டன் வந்து ரெண்டு வருஷம் முடி நான் வந்து பார்த்துட்டு போனேன், எனக்கு தெரியும். நாங்கள் பொய் சொல்ல எங்களுக்கு தெரியாது. எனக்கு ஏன்னா தமிழ் சினிமா மட்டும் இல்லை, இந்திய சினிமாவில் அரசியல் மாற்றங்களே கலைஞர் அவர்கள் இருக்கும்போது, ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது எகுத்து நின்ற ஒரே போராளி அவர் தான், வேற யாருமே கிடையாது என்றது எனக்கு தெரியும்.
அதனால் ஏதோ தெரியாத இருந்தோம். இப்போ வந்து அவர் விஜயகாந்த் சார் ரொம்ப சிறப்பானவர். அதனால் அவர் அவங்க மனைவி பிறந்தநாள் அன்றைக்கே வந்து கட்சியில் சேர்ந்துட்டு பிறந்தநாள் வாழ்த்து அந்த அம்மாவுக்கு சொல்லிட்டு நாங்கள் போகிறோம். Happy birthday. பிறந்த நாளுக்கு.
அதான் அன்னைக்கு தான் நாங்கள் சேரணும்னு சொல்லிட்டு வந்தோம்ப்பா.
பிறந்த நாளைக்கு சேர்ந்து சொன்னா நீங்க நினைச்சு கரெக்டா வந்தீங்க.
ஆமாம்,
ஆமாம், கண்டிப்பாக.
என்ன காரணம்? அஹ் நீ-
இல்லை, பிடிக்கும்.
எங்களுக்கு விஜயகாந்த் சார்னா ரொம்ப பிடிக்கும் சார். ஆமாம், எங்களுக்கு அப்படி இல்லை, எங்களுக்கு அப்போ வந்து கொஞ்சம் அந்த ஒரு மைண்ட் செட்ல சேரல.
என்ன இவ்வளவு நாள் சேராம இப்ப சேர்ந்திருக்கீங்களே?
இப்போ ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்றோம், மிஸ் பண்றோம் சாரை இல்லாதால.
அதனால் இந்த வாட்டி அவருக்கு தான் ஓட்டு.
அதெல்லாம் இந்த வாட்டி எங்க ஓட்டு அவருக்கு தான். அவரு நாங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டோம். அவரு செத்தனால ஒன் வீக்காவே நாங்க எதுவுமே பண்ணல, மனசுல அதே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. நாங்க நேரா வந்து சந்திக்க முடியலங்கிற கஷ்டங்கள் நிறையா இருக்கு. இருந்தாலும் இனிமேலும் அப்படி இருக்கக்கூடாது சாருக்குமே. எனக்காக என்ன விட்டுடு, எனக்காக என்ன, என் பிள்ளைங்களுக்காக என்ன செய்வீங்க, என் மனைவிக்காக என்ன செய்வீங்கன்னு சொன்னாருங்களா, அதுக்காக நாங்க இதை செய்யறோம். அவர் சொல்லிட்டு போன ஒரே ஒரு காரணத்துக்காக எனக்கு, என் மனைவிக்கு, என் பிள்ளைங்களுக்குன்னு ஏதோ ஒரு இடம் வச்சிருப்பேன்னு அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக நாங்க இன்னைக்கு சேர்ந்துருக்கிறோம். அவருக்காக நாங்க என்னைக்கும் இருப்போம்.
விஜயகாந்த் ஃபேனு, விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கீங்க, கேப்டனும் பிடிச்சிருக்குன்னு சொல்றீங்க. ஸோ இந்த எலெக்ஷன்ல உங்களோட ஓட்டு யாருக்காக இருக்கு?
எங்களுடைய வாக்கு வங்கி வந்து அந்நியார் வந்து எந்த அரசியல் மாற்றமாக அந்நியார் எங்கே போகிறாங்கன்னு தெரியாது எனக்கு, சரிங்களா? ஆனால் வந்து ஒரே சொன்னீங்களா, கேப்டன் ஏழு வழியாக ஒழிந்து மனிதராக சொல்கிறேன். ஜாதி அடிப்படையோ மத அடிப்படையோ வேற, அது அரசியல் மாற்றம் ஒன்று ஒன்றா இருக்கும். அவர் மனிதனாக மட்டும்தான் நேசிப்பார். ஜாதியாக போவாங்க, அரசியலாக போ. இப்போ பார்த்தீங்கன்னா அரசியல் வந்து நிறைய இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஜாதியை பற்றி அடிப்படை ஜாதி ஒன்று போட்டு இப்போ மத அரசியல் அவர் வந்து ஒரு ஒருத்தரும் சோறு போட்டு வாழ வச்சது கடவுள் அவர். அதனால தான் ஜாதிக்காரனும் வராங்க, எல்லா ஜாதிக்காரனும் எல்லா மதத்துக்காரரும் வராங்க. எதுக்கு வராங்க? நான் ஒரு கேப்டனு, நான் எதிர்கட்சி, நாங்கள் போக மாட்டேன். ஆனால் எல்லா கட்சியும் போவாங்க. ஜெயலலிதா அங்கே போவேன், அந்த கட்சிக்காரன் அங்கே போக மாட்டேன்னுவாங்க. தீம திராவிட முன்னேற்ற அங்கே போக மாட்டாங்க. எல்லா கட்சியும் போக மாட்டாங்க. ஆனால் எல்லா கட்சிகளும் எதுக்கு வராங்கன்னா நல்ல மனிதர், புரியுதுங்களா? எல்லாரும் நேசிக்க ஒரு தலைவர், ஜாதி மதம்லாம் கிடையாது. அவர் எல்லாரும் சோறு போட்டு வாழ வச்ச கடவுள் அவர், அவ்வளோதான், சரிங்களா? அந்த கடவுள் இன்னும் யாருன்னா இறந்துட்டா நினச்சிக்காதுங்க. இது வரைக்கும் சினிமாவில் உலகம் வாழ வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருப்பார், ஓகேங்களா? I love captain.
அவங்க அக்கா டாக்டர் விஜயலட்சுமி சென்ட்ரல் டாக்கீஸுக்கு பின்னாடி தான் வீடு. அவங்க அப்பா காங்கிரஸ்காரரு. அவங்க அப்பா இறந்து போகவும் எங்கள் தெரு பக்கந்தே அவரை கொண்டுகிட்டு வந்தாங்க. நல்ல மனுஷன், நல்லா உதவி செய்வார். சாப்பாடு இல்லாமல் யாரையும் அனுப்ப மாட்டார். அந்த பழக்கத்துக்கு அவர் நல்லா சாந்தி அடைஞ்சு மூச்சடைவார். நல்ல மனுஷன். எனக்கு ரொம்ப பிடிச்சவர் விஜயகாந்த். என் பேரை மாதிரி, என் புள்ள மாதிரி, என் பிள்ளையும் அவரை மாதிரியே தான் இருப்பேன்.
எனக்கு நினைக்க நினைக்க வவுத்துருச்சலா. அவரை பா அப்ப பார்க்கையில பையன் சின்ன வ- வயசா, இப்ப பார்க்கையில அவர் நல்லா அழகா இருக்கார். இருக்கார். அவர் படமே அழகா நடிக்கும். ஒரு கேள்வி கேட்டாலும் கரெக்டா கேட்பாரு. நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அவர் இப்படி திடீர்னு. அப்ப வந்து அவர் அவர் வீடை பார்த்துருக்கோம். அவர் வெத்தலை பாக்கு கடையில உட்காந்துருப்பாரு. அதுவே நல்லா தெரியும். இப்பெல்லாம் அவரு நான் அவர் இறந்த செய்தி கேட்ட உடனே எனக்கு அழுக ரொம்ப வந்தது.
இப்ப இப்படி இருக்கப்ப பாக்கையில எப்படி இருக்கு?
இப்ப இருக்க பார்க்கையில எனக்கு ரொம்ப வவுத்தறிச்சலா இருக்கு. இப்படி கொஞ்சம் வயசுல போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு மனசு. நம்மளாம் எழுபத்தி மூணு வயசு வரைக்கும் நான்லாம் இருக்கேன், அவர் இவ்வளவு சின்ன வயசுல போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஆனா நல்ல மனுஷன்.